A ஆனவர் B ஐ காட்டிலும் மூன்று மடங்கு வேகமாக ஒரு வேலையை செய்து முடிப்பார். அவரால் அந்த பணியை B எடுத்துக்கொண்ட நேரத்தை விட இருபத்தி நான்கு நாட்கள் குறைவாக எடுத்து முடிக்க முடிகிறது. இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க ஆகும் நேரத்தை காண்க. ஓகேவா? இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக மூணாவது முறை நாலாவது முறை கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா விகிதம் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்போ ஏ is to B, இங்கே யார் திறமையானவங்க? ஏ தான் திறமையானவங்களா? அப்போ அவங்க மதிப்பு ஒன்று. அப்போ அந்த மூணு மடங்கு யாருக்கு வரும்? பிக்கு. ஓகேவா? திறமையானவங்க மதிப்பு கம்மியாக தான் இருக்கணும், அதாவது ஒன்று. அப்போ ஒன்று is to மூணு. ஓகே, அடுத்து என்ன சொல்றாங்க? பி எடுத்துக்கொண்டதை விட இருபத்தி நான்கு குறைவாக எடுத்துக்கொள்றாரு. அப்ப ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம், ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் எவ்வளோ? ரெண்டு. அதான் எனக்கு எவ்வளோ? இருபத்தி நாலு நாள். ஓகேவா? ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் எவ்வளோ? இரண்டு. அப்ப அந்த இரண்டு தானே அது இருபத்தி நாலு. அப்ப ரெண்டு பங்கு இருபத்தி நாலுனா எனக்கு ஒரு பங்கு எவ்வளோ வரும்? பன்னெண்டு. அப்படிங்க அப்ளை பண்ணுங்க. அப்போ ஒரு பங்கு எனக்கு எவ்வளோ? பன்னெண்டு. மூணு பங்கு எவ்வளோ? முப்பத்தி ஆறு. ஓகே, ஏ பன்னெண்டு, பி வந்து எவ்வளோ? முப்பத்தி ஆறு. அப்போ பி எடுத்துக்கொண்ட நேரத்தை விட ஏ வந்து என்ன பண்றாரு? இருபத்தி நான்கு நாள் குறைவாக தான் எடுத்துக்கிறாரு. அடுத்து என்ன கொஸ்டின்? இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க ஆகும் நேரம். ஓகே, அப்ப ஏ பிளஸ் பி. அப்ப ஏ வந்து எவ்வளோ? பன்னெண்டு. பி வந்து எவ்வளோ? முப்பத்தி ஆறு. ரெண்டையும் கூட்டி போடணும் கீழே நாற்பத்தி எட்டு. இப்போ அடிங்க, ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, நாலு பன்னெண்டா நாற்பத்தி, ஒரு நாங்க நான்கு, ஒன்பது நான்கு முப்பத்தி ஆறு. அப்போ ஆன்சர் என்ன வரும்? ஒன்பது நாட்கள்.